இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மனோஜ் டிஃபன் சென்டர் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன டிஃபன் கடைக்கு வந்திருக்கோம். ஒரு மார்னிங் டைமில் நல்லா தரமான டிஃபன் சாப்பிட்ணும் கண்டிப்பாக இந்த கடையை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த கடையோட லொக்கேஷன் வந்து இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன், மறக்காமல் கொஞ்சம் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், மார்னிங் டைமே கடையே வந்து அவ்வளோ கூட்டமாக இருக்குது. கஸ்டமரும் நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக இந்த கடைக்கு வந்த டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஆறு மணி இருக்கும். ஆறு மணிக்கு நல்ல கூட்டமாகவும் இருக்குது. பார்சலும் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போய்கிட்டே தான் இருக்காங்க இந்த கடையில். வாங்க, அண்ணன் ஏதோ போட போகிறாரு, வாங்க என்ன போகிறாருன்னு பார்ப்போம்.
ஆ, மாவு தோசை, ரவா தோசை. ஆ, ரெண்டு ரூபா வேணுமா? போதுமா?
ஆமாம், நூறுரூவா இருக்கா மாற்றுங்க.
போதுமா? அஞ்சு ரூபா தட்டா? ஆமாம்,
வாங்க, ரவா தோசை எப்படி எடுக்கிறான்னு பார்ப்போம்.
வாங்கம்மா.
பாருங்க, சுட சுட வடையும் போட்டு வச்சிருக்காரு.
இல்லப்பா.
பாருங்க, கஸ்டமர் நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டே தான் இருக்காங்க. கடையில் வந்து கஸ்டமர் ஒருத்தவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட டேஸ்ட் எப்படி இருக்குது என்னன்னு நம்ம கேட்போம். அண்ணே, அண்ணனோட கடையில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, டேஸ்ட் எப்படின்னு இருக்கு?
அதாவது நம்ம வீட்டில் சாப்பிடணும்னு நினைக்கினா கடையில் வந்து சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் ஒரே வித்தியாசம் தான். வீட்டு முறை சமையல்னா இதே ஒன்று தான்.
ஓகே,
சேம் வீட்டில் இப்போ அம்மாட்ட சாப்பிட்ற மாதிரி தரமாக இருக்கும்.
தரமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து வெளியூர்லேருந்து இப்போ யாராவது வந்துட்டு நல்ல டிஃபன் சாப்பிட்ணுன்னு சொல்லி எல்லாருமே வந்து கடையை தேடிக்கிட்டு இருப்பாங்கண்ணே, சின்ன சின்ன கடையாக. ஏன்னா வந்து கையில் அமௌண்ட் கம்மியாக வச்சுருப்பாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி கடையை வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்க்க சொல்லுவீங்களாண்ணே?
எப்போவுமே இந்த மாதிரி சின்ன கடைங்களில் தான் தரமாக இருப்பாங்க. பொருளும் நல்லா தெளிவாக இருக்கும், ருசியாக இருக்கும்.
ருசியாக இருக்கும். ஓகே
நேற்று சமைச்சதை இன்னைக்கு போடாத கடைங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கடைங்க தான்.
ஓகேண்ணே. அண்ணன் சொல்கிறத கேட்டிங்கனாலே தெரியும் ஃபுட்டு அவ்வளோ தரமாக இருக்குன்னு சொல்கிறாரு. மறக்காமல் திருச்சி மக்கள் யாராவது இந்த லொக்கேஷனுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சாப்பிட்டு பாருங்கள். நீ நினைப்பீங்க, என்னடா நீ வெறும் லொக்கேஷன் மட்டும் சொல்கிறியே, கடையோட லொக்கேஷன் எங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறேன்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. நான் சொல்கிறேன், அண்ணன்ட்ட வந்து ஃபஸ்ட்டு என்னென்ன டிஷ் இருக்குன்னு நம்ம கேட்டுருவோம். அண்ணா, உங்கள் கடையில் வந்து சாப்பிட்றதுக்கு என்னென்ன டிஷ்ஷுன்னு இருக்குது?
இட்லி, பூரி, பொங்கல், சப்பாத்தி, இடியாப்பம், ரவா தோசை, மாவு தோசை, எல்லாம் தரமாக நல்லபடியாக கொடுப்போம்.
ஓகேண்ணே. அண்ணா இப்போ வந்து நீங்கள் இவ்வளோ டிஷ் சொல்லிட்டீங்க, அதோட ரேட் எவ்வளோன்னு கொஞ்சம் சொல்லியிருங்கண்ணே.
நாங்கள்
ஏன்னா வந்து இப்போ வீடியோ நான் பார்த்தாலுமே ரேட் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும்னு விரும்புவேண்ணே. அதனால ரேட்டு கொஞ்சம் சொல்லியிருக்கேண்ணே. இப்போ சொன்ன டிஷ்ஷை சொல்லி.
இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எல்லாமே இருபத்தஞ்சி ரூபா.
இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபா.
இடியாப்பம் மட்டும் முப்பது ரூபா. ஆமாங்க.
ஓகேண்ணே. இட்லிலாம் ஒரு பீஸ் இருபத்தஞ்சி ரூபாயா இல்லை எப்படிண்ணே?
இல்லை, நாலு பீஸு.
நாலு பீஸ் இருபத்தஞ்சி ரூபா.
ஆ, தோசையெல்லாம் ஒரு பீஸு இருபத்தஞ்சி ரூபா.
ஓகேண்ணே.
பூரி ஒரு செட்டு ரெண்டு பீஸ் இருக்கும் இருபத்தஞ்சி ரூபா.
ஓகேண்ணே.
பொங்கல் இருபத்தஞ்சி ரூபா. இடியாப்பம் நாலு பீஸ் இருக்கும்.
ஓகேண்ணே.
தேங்காய் பால்.
தேங்காய் பால் கொடுப்பீங்களாண்ணே இடியாப்பத்துக்கு?
ஆ, இடியாப்பம் தேங்காய் பால்.
ஓகேண்ணே. அண்ணே எத்தனை வருஷமாண்ணே இந்த கடை வச்சுருக்கீங்க?
இங்கே ஒரு பத்து வருஷமாக இருக்காங்க.
பத்து வருஷமாக வச்சுருக்கீங்க. ஓகேண்ணே. அந்த உங்கள் கடையோட டைமிங் வந்து என்னண்ணே? இப்போ வந்து மார்னிங் நீங்கள் சொல்கிற டைமிங் வந்தால் உங்கள் கடையில் எல்லா டிஷ்ஷும் இருக்க மாதிரி ஒரு டைமிங் சொல்லுவாங்க.
காலைல ஒரு ஏழு முப்பதுக்கு ரெடி ஆயிரும்.
ஏழு முப்பதுக்கு ரெடி ஆயிரும், முடிச்சிருவீங்க.
ப ஆமாம், பதினொன்றரைக்கு முடிச்சிருவோம். ம்.
ஓகேண்ணே. உங்கள் கடையோட லொக்கேஷன் என்ன?
பாபு ரோடு.
பாபு ரோடு,
நம்ம கடை சாரதாஸ் போகிற வழியில் பாபு ரோட்டில் எண்டில் மோனையில் மொதல் வண்டிங்க வண்டி நிற்கும்.
மொதல் வண்டி கடை.
ஆ,
ஓகேண்ணே. உங்கள் கடையோட பேர் என்ன?
Manoj tiffin centre.
Manoj tiffin centre. ஓகேண்ணே. அண்ணன் வந்து அவர் கடையோட லொக்கேஷன் வந்து சொல்லியிருப்பார். வாங்க நான் காமிக்கிறேன். கரெக்டாக இது எங்கன்னா திருச்சி சாரதாஸ் போகிற வழியில் பாபு ரோடுன்னு சொல்லி ஒரு ரோடு இருக்குது. இந்த ரோடு தான் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கரெக்டாக அந்த ஃப்ளெக்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பண்ணசாமி கோவில். அந்த கோவில் தான் கரெக்டாக அந்த கோயிலேருந்து அது சாரதாஸ் போகிற வழி வண்டி ஒன்று அந்த ரைட் சைடில் கிராஸ் ஆகுதுல்ல, அதில் போனீங்கன்னா சாரதாஸ் ஒரு முந்நூறு மீட்டரில் வந்துடும். அந்த பல்சரு, சி சாரி பல்சர் இல்லை, அந்த அது என்ன வண்டி, ராயல் என்ஃபீல்டு போகுதுல்ல. இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு பேர் வந்து கப்புள்ஸாக வராங்க. அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க, பார்த்துக்கலாம். நேராக வந்து கரெக்டாக அந்த வழி, அந்த போகிற வழியில் கரெக்டாக நேராக வந்தீங்கன்னா மொதல் கடையாகவே அண்ணனோட கடை இருக்குது. கரெக்டாக எதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா
அன்பு மகளுங்கிறது அன்பு மகள் பக்கத்தில்.
அன்பு மகாலாண்ணே. அன்பு மகால் எங்கண்ணே என்ன இருக்குது? அன்பு மகால் பக்கத்தில் அண்ணன் கடை இருக்குது. அதுவும் தெரியல, நான் அந்த சோஃபா பஜார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோல்சேலாக மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு வந்தீங்கன்னா அவரோட கடை வந்து இந்த இடத்துல கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கு. மறக்காமல் திருச்சி மக்கள் யாராவது இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை ஒரு மஸ்ட் ட்ரை ஸ்பாட்னே சொல்லுவேன். ஏன்னா மார்னிங் டைமில் அவ்வளோ கூட்டம் இருக்குது. வாங்க அண்ணன் ஏதாவது வந்து டிஷ் போட்டாருன்னா நம்ம பார்ப்போம் எப்படி போகிறாருன்னு. பாருங்க, இப்போ வந்து தோசை போட போகிறாரு. இது வந்து அவர் நார்மல் தோசை.
என்ன கேட்போம்
நாலு பீஸ் முப்பத்தஞ்சு ரூபா.
போதும்.
சக்கரை வைக்கணுமா?
ஆ
பால் தானே இதுக்கு?
அதுக்கு பால் கொடுத்துருங்க. சின்ன சாம்பார் பால் கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஜி உங்களை கூப்பிட்றாரு.
சின்ன சாம்பார் ஒன்று.
எல்லாத்தையும் எடுக்கிறேன்,
ஐயா கவர் கூட.
அங்கே ஒரு பாட்டி வந்துருக்காங்க, அவங்களும் வந்து கவர் பண்ணணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால நான் கவர் பண்ணுறேன். இந்த பாட்டி தான் பார்த்துக்கங்க. பாட்டி, இந்த கடையில் வந்து எத்தனை வருஷமாக பாட்டி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
இந்த கடையிலையா?
ஆ
எனக்கு விவரம் தெரிஞ்சதில்ல, ஒரு நாலு வருஷமாக சாப்பிட்றோம்.
ஆ டேஸ்ட்டுலாம் எப்படி பாட்டி, நல்லா இருக்குமா?
ஆ, சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் வாங்கிட்டு போகிறேன்.
ஓகே பாட்டி. பாருங்க, அந்த பாட்டியே சொல்கிறாங்க நல்லா தரமாக இருக்குன்னு.
சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் வந்து பூரி வாங்கிட்டு போகிறேன்.
ஐம்பதா பாக்கி.
வாங்க, இப்போ ரவா தோசை போட போகிறாரு, எப்படி போடுறாருன்னு பார்ப்போம். அண்ணா, நமக்கு ஒரு தோசை ஒன்று பார்சல் கட்டிடுங்கண்ணே.
நான் வாங்கிக்கோங்கப்பா, போட்டு தரேன்.
பொடி தோசை இருக்காண்ணே? ஆ ஓகேண்ணா. அண்ணன்ட்ட வந்து நம்ம ஒரு பொடி தோசை ஒன்று சொல்லியாச்சு. இந்த ரவா தோசை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம பொடி தோசையை வாங்கிட்டு பார்சல் வாங்கிட்டு போவோம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோ கடையில் நம்ம மறக்காமல் கமெண்ட் பண்ணுவோம். எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அஞ்சு ரூபா தான் தோசை.
ரெண்டா?
பாருங்க, நமக்காக ஒரு பொடி தோசை ஒன்று சொல்லியாச்சு.
ஆமா,
எப்படி போகிறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் இந்த பொடி ஹோம்மேடாக நீங்களே செய்கிறதானே?
ஆமாப்பா, நம்மளே ஆர்டர் பண்ணுறதுப்பா.
பாருங்க, அண்ணன் வந்து அவர் ஹோம்மேடாக வந்து செஞ்ச பொடியை தான் நமக்காக போட்டு தராரு. கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த வீடியோ கடையில் கமெண்ட் பண்ணுவோம். மறக்காமல் திருச்சி மக்கள் யாராவது இந்த சைடு வந்தீங்கன்னா ஒரு மஸ்ட் ட்ரை ஸ்பாட்னே நான் சொல்லுவேன். பாருங்க, பொடியெலாம் நல்லா அதிகமாக போட்டு இருக்கு தோசையில். அண்ணாண்ட வந்து நம்ம பார்சல் சொல்லியாச்சு அந்த பொடி தோசையை. பாருங்க, வாழை இலையில தான் வந்து அவர் பார்சல் கட்டுறாரு.
நான் போட்டு தரேன்.
கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான ஸ்பாட்னே சொல்லுவேன். மறக்காமல் திருச்சி மக்கள் யாராவது இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு தரமான ஸ்பாட்டு.
ஆமாங்க, ரெண்டு ரூபா போடணும்.
அண்ணே போயிட்டு வரேண்ணே, பாய்ண்ணே. ஓகேண்ணே.